அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸாலிஹத்துர் ரைசானா, இஸ்லாம் ஒரு இனிய மருந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மகத்தான துஆ குழந்தை பேறு கிடைக்க ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியதன் தையுபதன் இன்னக சமீஉத் துஆஇன். பொருள்: என்னுடைய இரட்சகனே, உன் புறத்திலிருந்து நல்லொழுக்கமுள்ள சந்ததியை எனக்கு நீ அன்பளிப்பு செய்வாயாக. நிச்சயமாக நீ துஆவை செவியேற்கிறவன். பலன்கள்: இது நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களின் முதுமை பருவத்தில் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி அல்லாஹுவிடம் கேட்ட துஆ. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இதனை கேட்டு வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுவின் பேரருளால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் நாம் முழு நம்பிக்கை வைத்து இறைவனை அஞ்சி அடிபணிந்து தாழ்மையோடு எனது தேவையை உன்னை விட நிறைவேற்ற வல்லமை மிகுந்தவன் இந்த உலகில் யாரும் இல்லை என்று அவனிடம் சரணடைந்து நாம் கேட்கின்ற அனைத்து துஆக்களுக்கும் இவ்வுலகிலும் மறு உலகிலும் நமக்கு தருவதற்கு அவனை அன்றி யாரும் இல்லை. ஆதலால் அல்லாஹ்வின் மீது நிராசை கொள்ளாமல் நம் தேவைகள் அனைத்தையும் கேட்டுக்கொண்டும் அவனின் கதவுகளை தட்டி கொண்டும் இருப்போம். அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா நம் தேவைகளை ஹலாலான தேவைகள் அனைத்தையும் கபூல் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.